அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகனுக்கு கூறிய 4 அறிவுரைகள் பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அன்சாரி சஹாபி ஒருவர் கூறியிருக்கிறார்கள். அந்த 4 அறிவுரைகளில் அவர் எப்பொழுதும் தன் மகனை மறக்கக்கூடாது என்றும் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதில் 2 விஷயங்கள் செய்யக்கூடியவை என்றும் 2 விஷயங்கள் செய்யக்கூடாதவை என்றும் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். செய்யக்கூடிய 2 விஷயங்களில் முதலாவதாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவாகும். இது வானம் பூமி இரண்டையும் ஒரு தராசு தட்டின் மீது வைத்துவிட்டு இக்கலிமாவை மற்றொரு தட்டில் வைத்தால் இக்கலிமாவின் தட்டு கனத்தால் தாழ்ந்துவிடும் என்று கூறினார்கள். இரண்டாவதாக சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று ஓதுவதாகும். இந்த தஸ்பீக் அனைத்து படைப்பினங்களுக்கும் உண்டான வணக்கமாகும். இதன் பரக்கத்தினால் படைப்பினங்கள் அனைத்திற்கும் உணவளிக்கப்படுகின்றது. அல்லாஹு தாலாவின் புகழோடு அவனை தஸ்பீக் செய்யாத எந்த ஒரு பொருளும் கிடையாது. செய்யக்கூடாத 2 விஷயங்கள் அல்லாஹுக்கு இணை வைப்பதும் பெருமை அடிப்பதும் ஆகும். இவற்றின் காரணமாக அல்லாஹுவை விட்டு அவனுடைய நல்லடியார்களை விட்டும் தூரமாக நேரிடும் என்று கூறியிருக்கிறார்கள். நூல் நசை.